ஜெபத்தை பத்தி ரெண்டாவது உவமை சொல்லுங்க.
ரெண்டாவது உவமை ஒரு விதவையை பற்றி. ஒரு ஊர்ல ஒரு விதவை இருந்தாங்க. அதே ஊர்ல ஒரு நியாயாதிபதியும் இருந்தாங்க. அந்த நியாயாதிபதி கடவுளுக்கும் பயப்பட மாட்டாங்க, மனுஷங்களையும் மதிக்க மாட்டாங்க. இந்த விதவை போய் நியாயாதிபதிட்ட எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு சொன்னா. ஆனா ரொம்ப நாளா அந்த நியாயாதிபதி இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்தான். கடைசியா வேற வழி இல்லாம அந்த விதவைக்கு நியாயம் செய்தான். இதுல இருந்து நிறைய காரியங்கள் கத்துக்கலாம். அந்த விதவையுடைய ஜெபம் கரெக்டா இருந்தது. அவ எனக்கு பட்சபாதம் பண்ணுங்கன்னு கேட்கல, எனக்கு நியாயம் செய்யுங்கன்னு கேட்டா. இன்னொன்னு, அந்த விதவை திரும்ப திரும்ப போய் ஒரே காரியத்தை கேட்கறதுல அவ மாச்சையே படல. திரும்ப திரும்ப போய் கேட்டா. அது மாத்திரம் இல்ல, எல்லாரும் சொன்னாங்க, அந்த நியாயாதிபதிட்ட போறியே, ஒண்ணும் நியாயமே கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் இவ விடல, திரும்ப திரும்ப அந்த நியாயாதிபதி கிட்ட போனா. நாமளும் உண்மையான நியாயாதிபதிட்ட நம்ம ஜெபத்தை அறிக்கையிடும்போது நமக்கு கண்டிப்பா நியாயம் கொடுப்பார் ஆண்டவர்.
நல்லா இருக்கு அங்கிள். நானும் என்னங்க உண்மையான நியாயாதிபதிட்ட நான் நியாயத்தை கேட்கேன். Thank you.
Thank you.